என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
அந்த தீவன தட்டி பார்த்துருந்தேன் ரெட்டி கலரா.
நாங்கள் இன்றைக்கி பெத்தநாயக்கம்பாளையம் மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு எங்கள் நாத்தனார் வீடு கூப்பிட்ருந்தாங்க. அங்கே வந்திருந்தோங்க திருவிழாவுக்கு. திருவிழாவை முடிச்சுட்டு கிளம்பி வரும்போது வெள்ளாளகுண்டம் பிரிவில் வந்து ஒரு கோயில், அதிசயமான கோயில் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, அதை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். உங்களுக்கு அங்கே இருக்கிற முத்துமலை முருகர் கோயில் உயரமான கோயில் தான் தெரியும், முருகர் கோயில். ஆனால் இது அதை விட அழகாக இருக்குது. சூப்பரான கோயில் உள்ள வாங்க பார்க்கலாம். இந்த வழியில் முத்துமலை முருகர், நல்லா உயரமான முருகர் சிலை இது தெரியும், எல்லாத்துக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே இது பாருங்கள், வெள்ளாளகுண்டம் பிரிவு.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வெள்ளாளகுண்டம் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயம். உலகிலேயே உயரமான அதிகார நந்தி கோவில். நந்தி வயிற்றுக்குள் பதினஞ்சு அடி உயரத்தில் சிவபெருமான் மற்றும் மூணு அடி உயரத்தில் அதிகார சிவலிங்கம் அருள் பாலிக்கிறார். கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க. என் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் டு ஆத்தூர் செல்லும் வழியில் வெள்ளாளகுண்டம் பிரிவு வெளி வந்து கொஞ்சம் உள்ளே வந்தால் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு புதுசாக அமைஞ்சிருக்கிற இடத்துல வந்து ராஜலிங்கம்ட்டு கோயில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஈஸ்வரன் கோயில் செமையாக இருக்குது. நல்ல டூரிஸ்ட் பிளேஸு. நானே பார்த்து அசந்து போயிட்டேன். பாருங்க, இதுக்குள்ளே கோயில் இருக்குது, ஈஸ்வரன் லிங்கம் இருக்குது. அப்படியே பாருங்க, உலகிலேயே மிகப்பெரிய நந்தி இதுதாங்க. ஒரு டைம் நீங்கள் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆத்தூர், சேலம் டு ஆத்தூர் செல்லும் வழியில் வெள்ளாளகுண்டம் பிரிவு நந்தி கோயில்னு கேட்டாவே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள ரைட் சைடில் வந்து உள்ளே போகணும். இந்த நந்திக்குள்ளே கைலாய ஈஸ்வரநாதர் அழகாக இருக்கிறாரு. அது அளவுடு இல்லை வீடியோ எடுக்க, இல்லைன்னா வீடியோ எடுத்து போட்டுருவேன். சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக வந்து பாருங்க. உலகிலேயே பெரிய நந்தி இங்கே தான் இருக்கும்.
ராஜலிங்கம் கோயில். இதுக்குள்ள உள்ள கைலாசநாதர் மாதிரி அழகா சூப்பரா இருக்குங்க. இமயமலையில இருக்கிற ஈஸ்வரன் மாதிரி சிலை செஞ்சிருக்கிறாங்க. அது அலௌடு கிடையாது, அதனால நான் எடுக்க முடியல, வெளியிலிருந்து எடுக்கிறேன். நந்தியோட வயிற்றுல கைலாசநாதர் பனிமலையில இருக்கிற மாதிரி சூப்பரா இருக்குதுங்க. இமயமலையில் இருக்கிற மாதிரி அருமையா இருக்கு. கண்டிப்பா ஒரு டைம் வந்து பாருங்க. நான் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் வேண்டிக்கிறேன். உறவுகள், சகோதரிகள், குழந்தைகள், என் வீடியோ பார்க்குற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வாங்க. நானே பார்த்து அசந்துட்டேன், சூப்பராக இருக்குது பாருங்க. இதுக்குள்ள ஒரு கோயில் இருக்கு, பிரமிக்கிற மாதிரி இருக்கு சாமி. பேக் சைடு வந்து எடுக்கிறேன் பாருங்க. அப்படி ஜாயின் பண்ணி கொடுக்குறியா?
வாங்க, நம்மளும் அந்த கோயில் பார்க்கலாம் எல்லாரும். பாருங்க, அது இந்த உயரமான நந்தி, அதுக்கு அப்படி ஸ்டெப் வச்சுருக்குறாங்க, அதில் ஏறி பார்க்கணும்.
ஆ.
அது பாருங்க, அது பின்னாடி அது வந்து டோர் இருக்குது. அதுக்கு மேலே வந்து கேமரா அலௌடு கிடையாது.
சரிங்க.
உள்ளே இருக்கிற ஈஸ்வரன் சிலையை நம்ம பார்க்க முடியாது. அழகாக இருக்குது. பனிமலையில் இருக்கிற, இமயமலையில் இருக்கிற பனிமலை ஈஸ்வரர் சிலை மாதிரி அப்படியே அழகாக வடித்து பிரமிப்பாக இருக்குது.
நான் ஃபுல் வீடியோவா எடுக்கிறேன்.
பிரகாசமாக இருக்குது. பார்த்துட்டு நாங்கள் கீழே வந்துட்டோம்.
இங்கிருந்து பார்த்தாலே தெரியுது.
அதுதான் டோர் பாருங்கள், அதான் அந்த டோர் சாத்திட்டாங்க. அதில் இருந்து தான் உள்ளே போய் பார்க்கணும். நந்தியோட வலது பக்கம் பின்னாடி டோர் வச்சுருக்காங்க, கதவு. கேமரா உள்ளே போகக்கூடாதுன்ட்டாங்க, இப்போ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்படியே சுற்றி வரோம் பாருங்க. முத்துமலை முருகர் தான் பார்த்துருப்பீங்க புத்திரகவுண்டன் பாளையத்தில். இது கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இதுக்கு அதுக்கும் டிஸ்டன்ஸ். உள்ளே வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது.
கோயிலை சுற்றி வந்தாச்சு.
இருங்க.
முன்னாடி பாருங்க, கோயிலை சுற்றி நந்தியை சுற்றி வந்துட்டோம். கீழே நாங்கள் எறும்பு மாதிரி இருக்கிறோம், எறும்பு மாதிரி இருக்கிறோம். சிலை நல்லா உயரமாக இருக்குது.
ம்.
வீடியோவுக்கே கவ கவர் ஆகலை, அதனால் தூரமாக எடுத்தோம். இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க கொஞ்சம். சரியான காற்று.
நம்மளேவா?
நல்லா மலை சார்ந்த இடம், சூப்பராக இருக்குது. இந்த இதுக்குள்ளே இந்த சன்னதியில் வந்து ஈஸ்வரர் இருக்கிறாரு, லிங்கம் வடிவில் இருக்கிறாரு. நந்தி வயிற்றுக்குள்ள ஈஸ்வரன் சிலையாகவும் உருவமாகவும் அருள்பாலிக்கிறார். இதுக்குள்ள இந்த கோயிலுக்குள்ள லிங்க வடிவில் இருக்கிறார் பாருங்க. ஃபஸ்ட்டு இங்கே தான் போகணும். இங்கே போயிட்டு கும்பிட்டு பிரசாத பை கொடுப்பாங்க, வாங்கிக்கிட்டு நந்தி கோயில் பார்த்துட்டு வெளியே வந்துடணும். பாருங்க, பிரமிப்பாக இருக்கு. லிங்க வடிவில் சூப்பராக இருக்கிறார். கொஞ்சம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க இன்னும். முத்துமலை முருகர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இதுவும் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. நான் எல்லா உறவுகளுக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். இன்னைக்கு கும்பல் இல்லையா, மற்ற விசேஷ நாட்களில் நல்ல கும்பலாக இருக்குமா, பிரதோஷம்லாம் செமையாக இருக்குமா. கண்டிப்பாக வெளியிலேருந்து வந்தீங்கன்னா இதை பார்க்காம போயிடாதீங்க. எல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பின்னாடி வெளியில் வந்துட்டோம். பின் பக்கம் இருந்து வெளியிலிருந்து எடுக்கிறோம் பாருங்க.
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஐம்பது ரூபா தான் வாங்குறாங்க ஒவ்வொருத்தருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள், அருள் பெற்று போங்க. பாருங்கள், வெளியில் வந்து எடுத்தோம். அந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து நந்தி நந்தி வயிற்றுக்குள்ளே இருக்கிற சிவன் உருவை பார்க்குறதுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க.
அழகா இருக்குல்ல கண்ணு, செமையா இருக்குது.
கண்டிப்பாக அது போய் பாருங்கள்.
மாடு மாடுமா.
என் அனைத்து உறவுகளுக்கும் நான் ஈஸ்வரன் நந்தீஸ்வரன் கிட்ட வேண்டிக்கிட்டேன். ராஜலிங்கம். பை உறவுகளே, நாங்களும் கிளம்புறோம். Okay bye. Skip பண்ணாமல் பாருங்கள். Okay bye.